வணக்கம். 2 இளைஞர்கள் மாறி மாறி செய்த காரியத்தால் 3 நாட்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நீதிபதியிடம் மரண வாக்குமூலம் அளித்து இளம்பெண் மரணமடைந்திருப்பதால் தற்போது பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தெலுங்கானா மாநிலம் நல்கொண்டா மாவட்டம் மடுகுலப்பள்ளி மண்டலம் சித்தலகுடத்தை சேர்ந்தவர்தான் கோட்டா ராமலிங்கம் ராஜிலதா தம்பதியர். இந்த தம்பதிகளுடைய மகள்தான் கோட்டா கல்யாணி, வயது 19. படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டு தற்போது வீட்டில் உள்ளார். இந்த நிலையில்தான் அதே ஊரைச் சேர்ந்த ஆரூரி சிவா மற்றும் மது ஆகிய இருவருமே ஒருதலையாக அந்த பெண்ணை காதலித்து வந்திருக்கிறார்கள். இதனால் இருவருமே மாறி மாறி கல்யாணியை தொடர்ந்து சில காலமாக துன்புறுத்தியும் வந்திருக்கிறார்கள். தங்கள் இருவரில் யாரையாவது ஒருவரை காதலிக்கவில்லை என்றால் உன்னுடைய புகைப்படங்களை மார்பிங் செய்து இணையதளத்தில் சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டு விடுவோம் என தொடர்ந்து மிரட்டி வந்திருக்கிறார்கள். ஆனால் இவர்களுடைய தொடர் மிரட்டலுக்கு அவர் அஞ்சவில்லை. இந்த நிலையில்தான் இந்த மாதம் 6ஆம் தேதி திப்பட்டி மண்டலம் சர்வாரம் கிராமத்தில் உறவினர் ஒருவர் இறந்த நிலையில் கல்யாணியின் பெற்றோர்கள் அங்கு சென்றுள்ளனர். கல்யாணி மட்டும்தான் வீட்டில் தனியாக இருந்துள்ளார். அப்போது மது மற்றும் சிவா ஆகிய இருவருமே சேர்ந்து அந்த பெண்ணுக்கு ஃபோன் செய்து தொடர்ந்து தொல்லை கொடுத்து வந்திருக்கிறார்கள். இதனால் வெறுப்படைந்த கல்யாணி விவசாயத்திற்காக வீட்டில் வைத்திருந்த பூச்சி மருந்தை குடித்துவிட்டு இது குறித்து தன்னுடைய பெற்றோரிடமும் கூறியிருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் அவரை உடனடியாக மீட்டு மரியாலாகுடா மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக நல்கொண்டாவில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். 3 நாட்கள் சிகிச்சைக்கு பிறகு கல்யாணி செவ்வாய்க்கிழமை இறந்துவிட்டார். இது குறித்து கல்யாணியின் தாயான ராஜிதா அளித்த புகாரின் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்துள்ளனர். புதன்கிழமை பிரேத பரிசோதனைக்கு பிறகு சடலமும் குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. கல்யாணியின் மரணத்திற்கு காரணமான குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்து நீதி வழங்க கோரி குக்கடம் அட்டாக்கி சாலையில் இறந்தவரின் உறவினர்களும் ஊர் மக்களும் சடலத்துடன் நேற்று காலை மறியலில் ஈடுபட்டனர். கல்யாணி மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்தபோது மரண வாக்குமூலம் நீதிபதியிடம் கொடுக்கப்பட்டதால் குற்றம் சாட்டப்பவர்கள் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்று போலீசார் கூறியதை அடுத்து கல்யாணியின் உறவினர்கள் அந்த போராட்டத்தை கைவிட்டனர். இந்த நிலையில்தான் மரண வாக்குமூலத்தில் தன்னுடைய பெயரும் கல்யாணி தெரிவித்திருப்பதை அறிந்த மது தனது அதிக தூக்க மாத்திரைகளை உட்கொண்டு தற்கொலைக்கு முயன்றிருக்கிறார். இதனால் அவரை உறவினர்கள் உடனடியாக மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று தற்போது சிகிச்சை அளித்து வருகிறார்கள். மேலும் இன்னொரு நபரான சிவாவை போலீசார் கைது செய்து அவரிடம் தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.